Praise Lord. இன்னைக்கான வார்த்தை, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி ஐந்து. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிகளிலும் தேவனுடைய வசனம் நம்மளோட கூட இடைப்பட்டு கொண்டு இருக்குங்க. உங்களுக்கு தெரியுமா, சின்ன குழந்தையிலேருந்து என் கருவிலிருந்து நம்ம வளர்ந்து முதிர் வயதிலும் நடக்கிற வரைக்கும் இந்த வசனம் நம்மளுக்காக எழுதப்பட்டு இருக்கு. நம்மளுடைய கருவை கண்டிருக்காரு. நம்மளுடைய வாழ்க்கையில் சின்ன பிள்ளை எப்படி நடத்தணும், இளம் வயதில் நான் எப்படி நடக்கணும், என்னுடைய முதிர் வயதில் நான் எப்படி கனி கொடுக்கணும், என்னோடய வெற்றியில் நான் எப்படி இருக்கணும், என்னோடய தோல்வியில் நான் எப்படி இருக்கணும், நான் எப்படி அன்பு செய்யணும், நான் எப்படி சகிக்கணும், எல்லாவற்றையும் தேவன் இந்த வசனங்கள் மூலமாய் நமக்கு தெரியப்படுத்துகிறார். என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. நான் நடக்கிற பாதையில், என் வாழ்க்கையில் நான் கஷ்டப்படுகிற நேரத்தில், நான் சந்தோஷிக்கிற நேரத்தில் நான் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேதம் எனக்கு சொல்லித்தருது. ஆனால் இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம வேதத்தை கையில் எடுக்கிறவர்களாக இருக்கணும்? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போமா? ஒரு செகண்ட் ஒருத்தரை பற்றி பார்க்கலாம். தானியேல் ஒரு தேசத்தில் அடிமைப்பட்டு இருந்தார். அவர் அனுதினமும் மூன்று வேளை ஜெபிக்கிறவராக இருந்தார். தேவனுடைய சமூகத்தில் முறையிடுறவராக இருந்தார். அவரை தேவன் ஒரு அதிபதியாக உயர்த்தினார். அடிமையிலிருந்து அதிபதிங்க, சிங்க கெபியிலிருந்து அதிபதிங்க, துஷ்ட மனுஷர்கள் கையிலிருந்து ஒரு விடுதலைங்க. இதெல்லாம் எப்படி அவரோட வாழ்க்கையில் நடந்தது அப்படின்னா, அவர் தேவனுடைய வேதத்தை மூன்று வேளையும் வாசித்ததுனால தான். இன்றைக்கி என்னோடய லைஃப் ஸ்பேன் எவ்வளோ தூரம்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் என்னோடய லைஃப்பில் எவ்வளோ நேரம் என் தேவனோட செலவு செய்கிறேன். ஒருவேளை என் தேவனுடைய வார்த்தைகளை நான் என் வாழ்க்கையில் நடத்தி கொண்டு வருகிறேன்னா, நான் அதை ஃபாலோ பண்ணுறேன்னா, நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்னா, அதை நான் கொஷினாக வைக்கிறேன். நீங்கள் உங்களை ஆராய்ங்க. நம்ம சாலைகளை கடக்கும்போது ஒரு வாகனத்தை பின்னாடி இப்படியா எழுதியிருக்கும், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும், இல்லை நீ போகிற இடமெல்லாம் நான் உன்னோட கூட இருப்பேன். அப்போது நம்ம கஷ்டப்படுகிற நேரத்தை அந்த வார்த்தைகள் நம்மளை பலப்படுத்துதில்ல, நம்மளுக்கு தைரியம் சொல்லுதில்ல. இதே பழக்கம் நம்ம அனுதினமும் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். நீங்களும் அனுதினமும் வேதத்தை வாசிச்சு பலப்படணும். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபிக்கலாமா? ஏசப்பா, உம்முடைய வசனம் எங்களை ஆற்றவும் தேற்றவுமா இருக்கிறது. உங்களுடைய வசனங்கள் எங்களுக்கு பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். ஜெயிக்கிறவனாகவும் ஜெபிக்கிறவனாகவும் புறப்படுங்கள்.